ஆண்டவர் இந்த 2026 கொடுக்கிற வசனம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது ஜெயமா இருக்கிறது, தேவ பலனா இருக்கிறது. இந்த ஆண்டிலே ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். 26 தேவனுடைய பிள்ளைகளுக்கு, எத்தனையோ நன்மையை இழந்து எத்தனையோ போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருடத்துல 26வது 2026 ஆண்டவரே, யார் யார் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, யார் யார் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு ஜெயமா இருக்கிறது என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, இந்த நாளில் ஜெபித்து ஜெபித்து இந்த ஜெபத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே, ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஆண்டவரே, எல்லா நன்மைகளும் அவர்களுக்கு உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். சத்துருடைய சகல வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது முறிக்கப்பட்டு போட்டும். அக்கரப கரப சிகரப துனாரதரதரப சிதாரபை. ஆண்டவரே, ஒரு பெரிய மேன்மை உண்டாகட்டும், எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் அவர்கள் வீடுகளுக்குள்ள போட்டும், கேட்கிற பிள்ளைகளுக்கு போட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், தோத்து போன அனுபவங்கள் மாறட்டும், சத்துரு தோத்து போகட்டும் ஆண்டவரே. எல்லா இடத்துல ஜெயம் உண்டாகட்டும், எல்லா இடத்திலும் ஜெயம் உண்டாகட்டும். எந்தெந்த இடத்துல தோத்து போனாங்களோ அதே இடத்துல கர்த்தர் ஒரு ஜெயத்தை கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். 2026 கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும், கேட்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ ஜெயமா இருக்கிறது என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, பலனா இருக்கிறபடி ஆண்டவரே, பலன் உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் மறையட்டும். சிலுவை தூக்கி கொண்டு போகிற பிள்ளைகளுக்கு எல்லாம் ஜெயமாய் மாறுவதாக. எல்லா சத்துருடைய சகல வல்லமைகள் ஆண்டவரே, கண்ணுக்கு தெரியாமல் செய்து வைத்திருக்கிற மந்திர யாகங்கள், பூஜைகள், ஆமேன், மந்திர ஆமேன், எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தினால இந்த வேளையில முறிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாம் இயேசுவின் நாமத்தினால பாதாளத்துக்குள்ள அனுப்புகிறோம். பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயம் உண்டாகட்டும், எல்லா சூனியங்களும் மாறட்டும், எல்லா விதமான அழுத்தங்களும் மன உளைச்சல்களும் மாறட்டும். இந்த வேளையில ஒரு விடுதலை உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா விதமான வியாதிகள் மறையட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். கவலைகள் மாறட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும், ஒரு சமாதானம் உண்டாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். சூழ்நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே, ஒரு ஜெயம் உண்டாகட்டும் சொல்லி ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.